ஓம் சர்வ குருவே சரணம். இப்போ எங்களுடைய முன்னோர்கள் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு அற்புதமான கலையாகவும் ஒரு பயிற்சியாகவும் நாங்கள் பார்க்குறது முத்திரை பயிற்சி. இந்த முத்திரை பயிற்சி வந்து எங்களுக்கு எந்தெந்த விதத்தில் உதவி செய்யுதுன்றதை நாங்கள் ஒவ்வொரு முத்திரை மூலமாக பார்க்க போகிறோம். அதில் முதல் நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து உயிர் காக்கும் ஒரு உயர்ந்த முத்திரை. இப்போ உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, கூடுதலாக கன கன பேருக்கு மாரடைப்பு வாரது சர்வ சாதாரணமாக இப்போ இருக்குது. அப்போ மாரடைப்பு வந்து ஒருத்தருக்கு வருதுன்னு சொல்லி அவர் உணர்ந்ததும் அந்த நெஞ்சு குத்தோ அல்லது நெஞ்சில் அடைப்பு மாதிரியோ வந்தால் அவர் செய்ய வேண்டிய ஒரு முத்திரை வந்து அமிர்த சஞ்சீவினி முத்திரை. இந்த அமிர்த சஞ்சீவினி முத்திரை நீங்கள் அந்த விரலை மடித்து இப்போ நான் காட்டுறது போல நீங்கள் வச்சிருந்தா மூன்று செகண்டுக்குள்ள உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த அடைப்பை அது கிளியர் பண்ணும். அப்போ உங்களுக்கு ஏற்பட்ட அந்த குத்து வந்து நெஞ்சு குத்து உடனே குறையும். நீங்கள் உடனே அதுக்கு பிறகு அவசர சிகிச்சைக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சிகிச்சைகளை மருத்துவமனையில் பெறலாம். நீங்கள் ஒரு குளிசை எடுத்து போடுறது என்று சொன்னால் கூட அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அது பாக்கெட்டில் இருக்கும், இல்லை தூரத்தில் இருக்கும். ஆனால் இது உடனே அந்த மாரடைப்பை அந்த பிளாக்கேஜை வந்து அந்த அடைப்பை எடுத்து விடும். எடுத்து விட்டு கொஞ்ச நேரம் உங்களால் அதுலேருந்து தப்பி இருக்க முடியும். அப்போ நீங்கள் பெரிய பாதிப்புக்கு போகிறதுக்கு முதல்ல நீங்கள் அதிலேருந்து தப்பிக்கொண்டு பிறகு நீங்கள் உங்களுடைய சிகிச்சைக்கான வழிகளை அவசர சிகிச்சைக்கு அழைச்சி மருத்துவமனைக்கு நீங்கள் போய் பார்க்கலாம். நீங்கள் மருத்துவமனைக்கு போகிற வரைக்கும் கூட நீங்கள் இந்த முத்திரையை தொடர்ந்து ரெண்டு கையிலையும் பிடிச்சு கொண்டிருக்கலாம். இது தவிர இப்போ முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறது எவ்வளவோ நல்லது. காரணம், இப்போ சாதாரணமாக முப்பத்தி ரெண்டு வயதுக்கு ஆட்களுக்கெல்லாம் இளைஞர்களுக்கெல்லாம் கூட மாரடைப்பு வருது. ஏனென்றால் சாப்பாட்டில் வந்து அவ்வளவு நச்சுத்தன்மையும் கொழுப்பும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பாதிப்பு வந்து சாதாரண ஒரு விடயமாக எல்லாருக்குமே வந்து கொண்டிருக்கு. ஆகையினால இந்த அமிர்த சஞ்சீவினி முத்திரையை நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் பிடிச்சு கொண்டிருந்தீங்கன்னா, நீங்கள் நடக்கும்போது, டிவி பார்க்கும்போது, இது போல் என்ன செய்யும் போதும் நீங்கள் இதை பிடிக்கலாம், இந்த முத்திரையை பிடிச்சு கொண்டிருக்கலாம். இது நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். முதல் தூரத்திலேருந்து காட்டுறேன், பிறகு உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த முத்திரையை செய்து பாருங்க. இது எல்லாருமே செய்ய வேண்டிய, முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு முத்திரை. உங்களோட உயிரை காக்கக்கூடிய ஒரு முத்திரை. கட்டாயம் இது வந்து உடனே அந்த உடலில் உள்ள இரத்தத்தில் உள்ள அந்த கொழுப்புத்தன்மையை, இருதய குழாயில் உள்ள அடைப்புகளை உடனே அதை கிளியர் பண்ணி உங்களை டெம்பரவரியாக அதுலேருந்து கா காக்கும். அதுக்கு பிறகு சிகிச்சைக்கு நீங்கள் போகலாம். இது மாரடைப்பு வந்தவர்களுக்கு, வர இருப்பவர்களுக்கு, அல்லது அந்த நேரத்தில் மாரடைப்பு வந்த நேரத்தில் உள்ளவர்கள் கூட இது உடனே யூஸ் பண்ணலாம். இது அந்த நேரத்தில் உள்ளவர்களுக்கு கட்டாயம், அந்த இமீடியட்டாக முதல் முதல் உதவின்னு சொல்வது போல இது உடனே செய்ய வேண்டிய ஒரு முத்திரை. இதை ஞாபகத்தில் வச்சு நீங்கள் செய்ய வேணும். இனி அடுத்த கிளிப்பில் நாங்கள் இந்த மாரடைப்பு எப்படி வருகிறது, அது வரும்போது என்னென்ன மாதிரி உணர்வுகள் எங்களுக்கு இருக்கும் என்றதை பற்றி தெளிவாக நாங்கள் பார்ப்போம். இப்போ இந்த முத்திரையை பாருங்க. இது இந்த உள்ளங்கையில் முதல் நீங்கள் இந்த விரலை மடித்து, அதாவது ஆள்காட்டி விரலை மடித்து பெருவிரலுக்கு கீழ் பாகத்தில் வைக்க வேணும். பிறகு இந்த நடுவில் இருக்க ரெண்டு விரலையும், மோதிர விரலையும் நடுவிரலையும் அதன் நுனியை நுனிப்பாகத்தை பெருவிரலோட நுனிப்பாகத்தோட இணைக்க வேணும். அதாவது சும்மா தொட வேணும். அதை சும்மா டச் பண்ணி கொண்டு இருக்கைக்க அந்த சின்ன விரல் வந்து நேராக இருக்க வேணும். நீங்கள் இப்படி செய்தால் ஒரு மூன்று வினாடிகளுக்குள்ளேயே உங்களோட இருதயத்தில் ஏற்பட்ட அந்த பிளாக்கேஜை வந்து இது ரிலீஸ் பண்ணும். இதை நீங்கள் ரெண்டு கையிலையுமே அதே போல் செய்யலாம். ரெண்டு கையிலையும் நீங்கள் அதே போல் செய்து கொண்டு மடியில் உங்களோட கையை வச்சிருக்கலாம், தொடையில். இதை நீங்கள் டிவி பார்க்கும்போது, நடந்து போகும்போது, எந்த நேரமும் இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். இது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உங்களுடைய இரத்தத்தை தூய்மையாக்குறதுக்கு, அடைப்புகளை எடுக்கிறதுக்கு, குறிப்பாக இருதயத்தில் உள்ள அடைப்புகளை எடுக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான முத்திரை. அதால தான் இதுக்கு பேர் அமிர்த சஞ்சீவினி முத்திரை. சஞ்சீவினின்னு சொன்னால் அந்த உயிர் காக்கக்கூடியது. உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கள், ராமாயணத்தில் வந்து சஞ்சீவி மலையை வந்து அவர் ஆஞ்சநேயர் தூக்கி கொண்டு வருவார். அந்த சஞ்சீவினி ம முத்திரை இது உயிர் காக்கக்கூடியது. ஆகையினால இந்த முத்திரையோட அருமையை கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேணும். இதை சரியான நேரத்தில் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் அந்த மாரடைப்பு வந்ததுன்னு சொன்னால் அவைக்கு இது கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேணும். மற்ற எல்லாருக்கும் மாரடைப்பு வருமோ, அதை தெரிஞ்சு வச்சிருக்கணுமோன்னு சொல்லி நாங்கள் நினைக்கக்கூடாது. யாருக்கு எப்போ எது நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. நல்ல விஷயங்களை, உயிர்காக்கக்கூடிய விஷயங்களை முதலுதவிக்காக நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது கட்டாயம் எங்களுடைய அறிவுக்கு நல்லது. ஆகையினால கட்டாயம் இந்த அமிர்த சஞ்சீவினி முத்திரையை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருங்க. இது எப்படி பிடிக்க வேணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போ க்ளோஸாக கேமராவுக்கு க்ளோஸாக இதை பிடிச்சி உங்களுக்கு காட்டுற அந்த முத்திரையை. ஓ, இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிறது அமிர்த சஞ்சீவினி முத்திரை. இது எங்களுடைய கையை பாருங்க. கையில் இந்த விரலை பெருவிரலுக்கு கீழே கொண்டு வந்து இந்த ரெண்டு விரலையும் இதில் சேர்க்க வேணும். சேர்த்து இப்படி வச்சு கொண்டிருக்க பாருங்கள் இதோட அமைப்பை. இந்த இதுதான் அமிர்த சஞ்சீவினி முத்திரை. இதை பற்றின விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். திரும்ப செய்து காட்டுறேன். இந்த விரல் கீழே போகணும், உங்களுடைய பெருவிரலோட அடிப்பாகத்துக்கு போக வேணும். இந்த ரெண்டு விரலும் பெருவிரல் நுனியோட டச் பண்ண வேணும். அந்த சின்ன விரல் நேராக இருக்க வேணும். இதுதான் அமிர்த சஞ்சீவினி முத்திரை.